நமோ ரமணா. நேற்றுக்கு வந்து திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி டோக்கன் வாங்குகிற இடத்துல வந்து Stampede ஏற்பட்டு அஹ், ஆறு பக்தர்கள் வந்து இறந்து போயிருக்கா. அவளோட ஆத்மாவெல்லாம் சாந்தி அடையிறதுக்கு நம்ம அருணாச்சலத்தை பிரார்த்திப்போம். அதாவது நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி, அதை ஒட்டி வர பத்து நாள் அஹ், தரிசன டோக்கன் வாங்குறதுக்கு கீழே திருப்பதி கீழ் திருப்பதியில் வந்து அஹ், ஏழு எட்டு இடத்துல கவுண்டர்ஸும் மேலே திருமலாவில் ஒரு கவுண்டரும் வச்சுருக்கா போல இருக்குது. அதில் அந்த எம்ஜிஎம் ஸ்கூல் கிரவுண்ட்ஸாக ஏதோ சொல்கிறா, அந்த இடத்துல வந்து ஏற்பட்ட அந்த ஸ்டாம்பீடில் தான் இந்த மாதிரி ஒரு அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடென்ட் நேற்றுக்கு ஆயிருக்கு. அஹ் அதாவது என்னென்னாக்க, இப்போல்லாம் இந்த பெரிய கோவில்கள் எல்லாமே, இப்போ நம்ம அண்ணாமலையார் கோவில் தீபோத்சவம் இது எல்லாமே ரொம்ப அஹ், கட்டுக்கடங்காமல் நிறைய பக்தர்கள் வரா. அஹ் அதுலேயும் அவள் வந்து விஐபி இருக்கா பாருங்க, அவளுக்கெல்லாம் செலிப்ரிட்டிஸ்க்கெல்லாம் வந்து அஹ், தனி இது அந்த மாதிரிலாம் அஹ், அஹ், இருந்துட்டுருக்கு. அதனால் நீங்கள் நம்ம சப்ஸ்கிரை Krishna San channel subscribers viewers நாளைக்கு வைகுண்ட ஏகாதசிக்கு போனாக்க ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்கோ. அஹ், அஹ், பெரிய கோவில்களுக்கு ஸ்ரீரங்கமோ திருப்பதியோ போனாக்க ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து போயிட்டு வாங்கோ. அஹ், ஏன்னா வந்து இந்த மாதிரி கும்பல் இருக்கிற இடத்துல தான் நிறையா அந்த பிக் பாக்கெட் இது மாதிரி நிறையா இதெல்லாம் அஹ், நடக்கிறது. என்னென்னாக்கா நிறையா கோவில்கள் இருக்குது. நம்ம கிராமங்களில் கோவில்கள் இருக்குது, எத்தனையோ பெருமா கோவில் இருக்குது, சிவன் கோவில் இருக்குது. அங்கெல்லாம் போய் நம்ம தரிசனம் பண்ணி விஸ்ராந்தியாக பகவானை பார்த்துட்டு வரலாம். அஹ் நம்ம வந்து அஹ், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்னொன்று என்னென்னாக்கா, இந்த ஆன்மீக சேனல் நடத்துகிறவா எத்தனை சாதாரணமாக இப்போ நம்ம சேனல் மாதிரி இருந்தாலும் சரி, பெரிய உபன்யாசம் பண்ணுறவாளாக இருந்தாலும் சரி, அஹ் நம்ம அமிர்தானந்தமயி மாதா சொன்ன மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்பொழுது அவள் ஆன்மீகத்துக்காக அவள் தரிசனம் பண்ணிட்டு அஹ், வரலான்னு போயிருக்கிறவா தான் போயிருக்கா. அந்த மாதிரி இருக்கும்பொழுது அதை அவ நம்ம நினைவு கூர்ந்து நம்ம வந்து ஒரு பிரார்த்தனை, ஒரு மௌன பிரார்த்தனை, ஒரு ஒரு நிமிஷம் அவ அவளுக்கு என்ன சம்பிரதாயமோ, நம்ம அருணாச்சல சிவா, இந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இது சொல்கிறவா எந்த சம்பிரதாயமோ அதை சொல்லி நம்ம வந்து வேண்டிக்கணும். ஏன்னாக்கா அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலர் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரேன்னு திருமூலர் சொல்லியிருக்கார். அந்த அமிர்தானந்தமயி அம்மாச்சியை சொன்ன மாதிரி மற்றவாளுக்கு, அதாவது மகாபெரிவாள சொல்லியிருக்கா பரமன் வைக்கும் பரீட்சைன்னு. நம்மளால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னா கூட மனசால் நம்ம வந்து வேண்டிக்கலாம். எங்கள் மாமா தாத்தா, மாமான்னு தான் கூப்பிடுவோம், அவர் சொல்லுவார் இந்த மாதிரி, அதாவது என்ன எப்பவுமே ஜென்ரலாக என்ன சொல்லுவார்னாக்கா, இப்போ பிள்ளையார் சதுர்த்தி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு பெரிய கோவிலுக்கு போகிறோம், ஒரு மலைக்கோட்டை பிள்ளையார் பட்டி போகிறோம், இல்லை ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசிக்கு போகிறோம், அந்த மாதிரிலாம் நம்ம போகிறோமோ போலையோ நம்ம போகிறோம்னு சும்மா சொன்னால் கூட ஜாக்கிரதையாக போயிட்டு வா, ஏன் இன்னொரு நாள் போகலாமே அப்படிம்பா. நாங்கள்லாம் வந்து இது பண்ணுவோம், ஸ்ரீரங்கம்னா வைகுண்ட ஏகாதசி போகிறதுக்கு பயப்படுவார், பயப்படுற மாதிரி சொல்கிறார், ம இது விநாயகர் சதுர்த்தினா மலைக்கோட்டை போகிறதுக்கு பயப்படுற மாதிரி சொல்கிறாருன்னு. ஆனால் இப்போ வந்து அவெல்லாம் அந்த காலத்தில், அதாவது நிறைய இந்த மாதிரி ரஷ் வரும்போது வந்து அன்றைக்கி கூட ஒரு அம்மா வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. போன ஜெனரேஷன் கார்த்திகை தீபம் போதே ரொம்ப கும்பல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அந்த டயத்தில் வந்து ஏதோ அந்த கண்டாகியஸ் இதெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஒரு சீசன் வந்து தான், அதனால் பயந்துன்னு அப்புறம் போகணும்னு சொல்லியிருக்கா. இப்போ அந்த மாதிரி இப்போ அப்போ அப்போவே அப்படி இருந்ததுன்னா அந்த காலத்துலலாம் யோசிச்சு தான் இதெல்லாம் சொல்லியிருக்கா, மீனிங்ஃபுல்லாக தான் இதெல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னு நம்மளுக்கு புரியுறது, இப்போ புரியுறது. நம்ம ஜாக்கிரதையாக நம்மளை <clears throat> பார்த்துக்கணும். பக்கத்தில் எத்தனையோ கோவில்கள் இருக்குது, நம்ம போய் அங்கே இறைவனை தரிசனம் பண்ணிக்கலாம். இல்லை போகிறதா இருந்தால் ப்ராப்பராக நம்ம பிளான் பண்ணிட்டு போகணும். ரெண்டாவது என்னென்னாக்கா, ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார், அது ரொம்ப கரெக்டு. இந்த பிபி சுகர்லாம் இருக்கிறவா இருக்கா இருக்கா பாருங்கோ. இப்போ நம்ம வந்து நார்மலாகவே கொஞ்சம் ரஷ் வந்தாலே அந்த ப்ரீத்லெஸ்னஸ்லாம் ஜாஸ்தி ஆகிடும் ஆக்சுவலாக. எஸ்பெஷலி பிபி இதெல்லாம் வச்சுட்டு உடம்புல வியாதி இவ்வளோலாம் இருந்ததுனாக்கா, லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனமாக இருக்கணும். நான் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் திருப்பதி போய் போயிருந்தேன். டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்து திருவண்ணாமலை போயிட்டு அங்கேயும் திருப்பதி போயிருந்தேன். முன்னாடியே டிக்கெட்லாம் புக் பண்ணி வாங்கிட்டு உள்ளே போயிட்டோம். போயிட்டேன். அங்கே வந்து அந்த பார்க்குற இடத்துல பார்த்தீங்கன்னா பாலாஜி பார்க்குற இடத்துல அது வரையும் கண்ட்ரோலாக இருந்தது. அந்த இடத்துல கண்ட்ரோல் இல்லாமல் போய் எனக்கு முன்னாடி இருக்கிறவ இல்லை எனக்கே ரொம்ப தள்ளி புஷ் பண்ணி தான் நானும் போனேன். முன்னாடி இருக்கிற ஒரு லேடி, அவள் ரெண்டு பேர் வந்திருந்தா, அவள் ரிலேட்டிவ்ஸு ஒரு ஃபேமிலியாக வந்திருந்தா. ஒரு மேடம் இருந்தாங்க, அப்புறம் ரெண்டு பேர் வந்திருந்தா. அவள் தமிழ்காராக தான் நினைக்கிறேன். என்னென்னா மெட்ராஸ்லேருந்து தான் வந்திருந்தான்னு நினைக்கிறேன். ஏன்னா இவள் புஷ் பண்ணதில் அந்த அந்த லேடிக்கு வந்து ரொம்ப அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த க்யூ நீங்கள் நிற்கிறோம் போகிறவங்க பாலாஜி பக்கத்தில் போகும்போது அப்போ ரொம்ப தள்ளி அவங்களுக்கு வந்து ரொம்ப இதுவாகிடுது. என்ன ஹார்ட் பீட்லாம் இதுவாகி அனந்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே அவள் வாட்ரு வச்சுருந்தா. உடனே அந்த வாட்டர் பக்கத்தில் வந்து அவளுக்கு கொடுத்து ஆஸ்வாசப்படுத்தி நல்ல வேளை அது டக்குன்னு முடிஞ்சு வந்துருத்தோம். அந்த இது த தர்ஷன் அப்புறம் பார்த்து ஒரு வழியாக வந்துட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் அந்த செக் அவள் தரிசனம் இன்ஃபேக்ட் அவள் நானே சரியாக இது பண்ணல, எனக்கு இந்த மைண்ட்லேயே மைண்டு இதில் போயிடுத்து. அதுக்கப்புறம் அந்த அம்மா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் போனால். அவள் வாட்டர் யாரோ பக்கத்தில் வச்சுட்டு இருந்தாலும் இல்லை அவளே கொண்டு வந்திருந்தான்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. இது நடந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீனில். இப்போல்லாம் இன்னும் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவைனா ரொம்ப இப்போது திருவண்ணாமலையெல்லாம் தான் டெய்லி பார்க்குறோம் இல்லையா, க்யூ எத்தனை நின்று போனதில் ஏப்ரலில் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு வந்து ஒருத்தர் வந்து வெயிலில் போயிட்டார், வெயிலில் நின்று போயிட்டார். அண்ணாமலையார் தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வீதியில் நிற்கிறா பாருங்க, அந்த திருவூடல் ஸ்ட்ரீட்டு, திருமஞ்சன கோபுரம் தெரு, அதெல்லாம் அங்கே வரையும் க்யூ நின்று அந்த வெயில் தாங்காமல் ஒருத்தர் சன்ஸ்ட்ரோக்கில் மை வந்து போயிட்டார். என்ன பண்ணுவேன் சொல்லுவோம். அப்போ நம்ம வந்து நம்ம அண்ணாமலை எங்கே இருந்தாலும் பார்க்கலாம் நம்ம ஆக்சுவலாக. அதே மாதிரியே அடி அண்ணாமலை கோவில் இருக்குது. அதனால் பக்தி வேணும், கண்டிப்பாக வேணும் பக்தி.
நம்ம நம்மளுடைய சேஃப்டியை பார்த்துட்டு ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க. நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் போயிட்டு வரதா இருந்தால் வேற ஒன்றும் சொல்ல தெரியல. அவெல்லாம் எவ்வளோ பேர் சொல்கிறா எதுக்கு போகணும் அப்படின்னா, அவள் பார்க்கணும்னு தானே போனா பாவம். இன்னொரு ஆங்கிளில் என்ன பகவானை நினச்சி ஒருத்தர் எழுதியிருக்கார், நான் விரதம் பண்ணிட்டு போவேன், என்னோடய மனைவி போனதை கூட நான் வைரல் வீடியோ அதில் பார்த்து தெரிஞ்சுனேன்னா வயித்தெரிச்சலாக இருக்குது அதை பார்க்கும்பொழுது. அப்படியே கடந்து போயிடலாமா இதெல்லாம் பேசாமல் அப்படின்னா, அப்படி இல்லை. நம்ம நம்ம ஆன்மீகத்தில் இருக்கோம். திருப்பதி பாலாஜி இதில் ஒரு நடந்ததுன்னா நம்ம அவளோட ஆத்மாவுக்கு சாந்தி அடையிறதுக்கு ஒரு மௌன பிரார்த்தனைக்காவது ஒரு வீடியோ நம்ம போடணும் அப்படிங்கிறது எனக்கு தோணித்து. அது இல்லாமல் அடுத்த டாபிக் அடுத்த டாபிக் நம்ம பேசிகிட்டே போகிறதுன்னு எனக்கு என்னமோ அது பேச அவளுக்கு ஒரு மௌன பிரார்த்தனை பண்ணுறதுல அன்றைக்கி அந்த திருவண்ணாமலையில் இது நிலச்சரிவு ஏற்பட்டது, லேண்ட்ஸ்லைட். அதுக்கும் நம்ம வந்து வீடியோ போட்டு இந்த மாதிரி சொல்லியிருந்தோம், ஆத்மா சாந்தி அடையணும், மா மௌன பிரார்த்தனை பண்ணணும். கலியுகத்தில் வந்து இந்த மாதிரி அதுவும் பெரிய பெரிய ஆன்மீக ஸ்தலங்களில் இன்ஃபேக்ட் தி திருவண்ணாமலையில் லேண்ட்ஸ்லைட் நடந்து ஒரு ரெண்டு நாள்லெல்லாம் ஒரு நார்மலான ஒரு ஸ்கேலில் ஏதோ அந்த திருமலா ஏழு மலையில் ஏதோ ஒரு இடத்துல இந்த பஸ் போகிற இடத்துல ஏதோ ஒரு நிலச்சரிவு மாதிரி வந்து பார்த்துருந்தாலும் ஒரு நியூஸ் வந்திருந்தது. அது ரொம்ப பெரிய இதுவாக இல்லை, அங்கே யாரும் ஆக்சஸ்லாம் பண்ண முடியாத இடம் போல் இருக்குது. அந்த மலை பாதை, மலை பாதைன்னா ஏறுற பாதை இல்லை போல இருக்குது. அந்த காடு திரும்ப ஏழு மலை இருக்கு இல்லையா, கருடாத்ரி, வேங்கடாத்ரி, ரிஷபாத்ரி நம்ம சொல்கிறாங்க இல்லையா, சப்தகிரி. அதில் ஒரு மலையில் லேண்ட்ஸ்லைடு நடந்தது அந்த பஸ்ஸில் போகிறவாலாம் பார்த்துருக்கா, பார்த்தா அது வந்து நியூஸில் வந்திருந்தது. ஸோ ஈஸ்வரன் தான் காப்பாற்றணும், பரமேஸ்வரன் தான். ரொம்ப அதாவது நாளைக்கு வைகுண்ட ஏகாதசினா என்னமோ ஒரு விரதம் இருந்து சுவாமியை பார்க்கணுன்னு தானே போய் வாங்கிட்டு வந்திருப்பா டோக்கனை. அப்போது இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படிங்கும்போது மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால் நம்ம ஒரு ஒரு நிமிஷம் மௌன பிரார்த்தனை, அதை தொடர்ந்து அருணாச்சல சிவா சொல்லி இது பண்ணிக்கலாம்.
Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachala Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachala Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachala Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachala.